எப்பயுமே அது என்ன பண்டிகையா வந்தா கூட பரவாயில்ல, அன்னைக்கு வீட்டுல விசேஷ நாளா இருந்தாலும் பரவாயில்ல, பிறந்த நாளா இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாண நாளா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன விசேஷமா இருந்தாலும் திதி அன்னைக்கு அப்பா அம்மாவுக்கு அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணணும், இல்ல அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணணும்னா முதல்ல தர்ப்பணம் தான் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பூஜை ரூம்லயே விளக்கேற்றணும். அதுக்கு முன்னாடி விளக்கேற்றவே கூடாது. முதல்ல பெரியவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அது செய்யணும். சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல கல்யாணம் வச்சுட்டோங்க, அன்னைக்குன்னு பார்த்து இந்த திதி வந்துருச்சுங்க, நாங்க கவனிக்கவே இல்லை, பார்க்கவே இல்லை, எங்க அப்பா திதி எங்க அம்மா திதி, நாங்க என்னங்க பண்றோம்? சேதி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய நம்ம ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய தீர்த்தம் அக்னி தீர்த்தம், சேதி தீர்த்தம்னு அதுக்கு பேர். அதுல போய் பல்லாயிரம் தடவை குளிச்சு புண்ணியம். அதுலயே எத்தனை பேர் போய் ரெண்டு மூணு தடவை குளிச்சிருப்போம்னு தெரியாது. ஒரு வாட்டி ராமேஸ்வரம் போய் குளிச்சிருப்போம், அவ்வளவுதான். ஒரு பத்து தடவை குளிச்சிருப்போமான்னா தெரியாது. பல்லாயிரம் முறை குளிச்ச புண்ணியம் இத்தனையும் தாய் தந்தைய ஒரு முறை கும்பிட்டா வருமா. ஒரே ஒரு முறை. நம்ம வீட்டுல சும்மா இருக்கு, தண்டமா இருக்கு, இது ஏன் இருக்கு இப்படிலாம் கேட்கறோம் இல்ல. அப்படி கேட்கிற அந்த அப்பா அம்மாவுக்கும் அவ்வளோ சக்தி இருக்கு. இந்த உலகத்துல தாய் தந்தையரை விட நாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாருமே கிடையாது. ஆனா வயதான காலத்துல அவர்களை பேணி பாதுகாக்கணும்னு இப்ப இருக்கிற தலைமுறையினருக்கு நிறைய சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த காலம் மாற்றப்பட்டு விட்டது. நான் ஒரு முறை விருதுநகர் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம், அது ஒரு சொற்பொழிவு போயிருந்தேன். அந்த சொற்பொழிவு போனா அங்க எல்லாம் கொஞ்சம் சின்ன கிராமம் தானே, தயார் பண்ண கொஞ்சம் தாமதமாகுமா, இந்த பக்கத்துல இங்க ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுல இருமா அப்படின்னு சொல்லி என்ன அந்த ஒரு வீட்டு பெரிய அந்த காலத்து வீடு, ஓட்டு போட்ட வீடு, முன்னாடி திண்ணை எல்லாம் இருக்கும். இங்க கூட நான் ஆறே முக்காலுக்கு வந்துட்டேன். ஆறே முக்காலுக்கு வந்தோடனே அவர் சகோதரர் ஒருத்தர் வாசல்ல அங்கே நின்றார். அம்மா இங்க பூஜை எல்லாம் ஆயிட்டு இருக்கு, ஒரு பத்து நிமிஷம் ஆகும், நீங்க வாங்க எங்க வீட்டுல உட்காந்துருங்க, அவங்க எல்லாம் தயாரான உடனே நாங்க உங்களை கூட்டு வரோம். அது மாதிரி அவங்க என்னை கூட்டு போய் அவங்க ஒரு வீட்டுல உட்கார வச்சாங்க. நான் அந்த வீட்டுக்குள்ள உட்காந்துருந்தேன். ஒரு கால் மணி நேரம் ஆச்சு. ஒரு பத்து வயசான கிழவிங்க, நீங்க அந்த பக்கம் கிராமத்து பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா வயசானவங்க எப்படி இருப்பாங்க, எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வயசான ஒரு பத்து கிழவி திண்ணையில உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சுட்டு பாரு. அந்த கதை அது அப்படி இது இப்படி, அவன் அப்படி பண்ணா இவன் இப்படி பண்ணான்னு எல்லா கதையும் பேசுது அந்த பாட்டிங்க. அதுல ஒரு கிழவி சொல்லிச்சு, ஆமாண்டா என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், நாம பெற்றது உனக்கு ஒழுங்கா இருந்தா தானே, ஏண்டி நீ அப்படின்னு சொல்ற, நீ எவ்வளவு புண்ணியம் பண்ண பிள்ளைய பெற்றிருக்கிற, உன் மயன் தானே இந்த சன் டிவியில பேசுற ஆத்தால பிடிச்சி கூட்டியா இருந்திருக்கலாம், அந்த அம்மா சன் டிவியில காலையில காலையில வந்து நல்ல சாமியை பத்தி பேசும். அந்த அம்மாவெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா? அந்த அம்மா டிவியில எங்கேயோ பேசுது, மட்ராஸ்ல பேசுது. உன் மயன் தான் கூட்டியாங்க. ஆமா ஆமா என் மயன் தான். நான் தான் சொன்னேன் என் மயன்ட்ட, டேய் தம்பி, நம்ம ஊர்ல இருந்த வந்து இவ்வளவு காலம் கழிச்சு நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம்டா, நீ என்னென்னமோலாம் பண்ற, எனக்கு ரொம்ப ஆசை அந்த ஆத்தாவை ஒரு வாட்டி நேர்ல பாக்கணும்னு. நீ எப்படியாவது அவங்களை கூட்டியாந்து நம்ம ஊர்ல அவன் ஒரு பிள்ளையார் கோயில் தான், நம்ம பிள்ளையாரை பத்தி நல்லா பேச சொல்லுடா, டிவிலே பார்க்கலாம், அந்த அம்மாவை கொஞ்சம் பக்கத்துல நேர்ல பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு என் மயன்ட்ட நான் சொன்னேன். நான் சொன்னோடனே என் மயன் அந்த அம்மா மெட்ராஸ்ல சன் டிவி ஆபீஸ்லயே புடிச்சு போனை புடிச்சு யாரையோ ஆளெல்லாம் விட்டு அமர்த்தி எப்படியோ என் மயனை கூட்டியாந்துட்டான். அதான் நான் சொன்னேன், நீ புண்ணியம் பண்ண பிள்ளைய பெற்றிருக்கிற, உன் மயன் உனக்கு எல்லாம் செய்யறான். அவன் என்ன சொன்னா, இன்னொரு கேள்வி, ஆமா நீ மட்டும் என்ன பாவமா பண்ணிருக்கிற, பத்து பெற்றிருக்கிறியே, இன்னும் என்ன உனக்கு என்ன பத்தலையா அப்படின்னா. இதோட நம்ம கதை முடிஞ்சிச்சு, அவங்க கதை ஆரம்பிச்சிருச்சு. இந்த கிழவி சொல்லுது, ஆமா ஆமா பெற்றதுதான் பெற்றேன், ஏன்டா பத்து பெத்தேன்னு யோசிக்கிறேன், இன்னொரு ரெண்டு சேர்த்து பன்னெண்டா பெற்றிருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா ஏன்டி பத்து பெற்றது உனக்கு பத்தலையா? பாரு இந்த கிழவிய, இந்த வயசுல பன்னெண்டு பெற்றிருக்கலாங்கிறது. சும்மா இருங்கடி, பன்னெண்டு எதுக்கு பன்னெண்டு வந்தேன் தெரியுமா? பத்து மாசத்துக்கு பத்து ரூபாய் காசு கொடுத்துருவோம், பாக்கி இருக்கிற ரெண்டு மாசத்தையும் பத்து பையன் என்னை கொண்டாடுறாங்க. பன்னெண்டு சனியனை பெற்று போட்டிருந்தேன்னா நான் ஒரு வருஷத்தை நான் மாதிரி நிம்மதியா ஓட்டிட்டு போயிருக்கேன். ஒரு நாள் நீ கொடு நீ கொடு நீ கொடுன்னு ரெண்டு மாசத்துக்கு கேட்க வேணாம் இல்ல, என் பாரு இப்படி சிரிப்பா சிரிக்க வேணாம் இல்ல அப்படின்னு சிரி சொல்லிச்சு அந்த கேள்வி. எனக்கு அதுக்கப்புறம் உள்ள இருக்க மனசே வரல, எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. நான் அந்த மெதுவா எழுந்து வெளியே வந்தேன்னா அந்த பாட்டிங்களுக்கு எல்லாம் இருக்கும் ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வயசு இருக்கும். அந்த எழுபத்தஞ்சு எண்பது வயசுலயே என்னை பார்த்த உடனே அவங்க முகமெல்லாம் சிவந்து போய், ஐயோ இந்த ஆத்தா வீட்டு நேரம் இந்த வீட்டுக்குள்ள தாண்டி இருந்துருக்குது, இது தெரியாம கூடிட்ட சிரிக்கிறீங்களா, என்ன வாய் பேசிருக்கிறீங்க நீங்க எல்லாம், இந்த ஆத்தா நம்மளை பத்தி என்ன நினைக்கிறீங்க தெரியல. நான் சொன்னேன், நான் எல்லாம் ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டேன்னா, எனக்கும் வயசான பாட்டி தாத்தா எல்லாம் ஊர்ல இருக்கிறாங்க, இந்த ஆத்தா மாதிரி தான் நீங்க எல்லாம், அதனால ஒன்னும் தப்பாலாம் நினைக்க மாட்டேன். ஏட்டா இதுக்கு மேல உள்ள இருக்கிறேன்னு சொல்ல வேணாமா, ஒரு குரல் கூட கொடுக்காம உட்கார்ந்து இருக்கிற நீங்க இப்ப மட்டும் வெளியே வந்துட்டேன். இல்ல நீங்க பேசுறத நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், நல்ல சுவாரஸ்யமா பேசிட்டு இருந்தீங்க, நான் மறுபடியும் உங்களை வந்து கொல்ல பண்ணுவாங்கன்னு நான் உங்களை கொல்ல பண்ணல, இந்த பத்து புள்ள பெற்ற மகாராஜை கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் வெளியே வந்தேன் அப்படின்னு. அந்த அம்மா சொல்லிச்சு, நான் தான் அது, ஏன் நான் என்ன மாதிரி தப்பா இப்ப பேசிட்டேன்னா நீ சொல்லு, நான் சொல்றதுல என்ன தப்பு இருக்குது சொல்லு. பத்து நாள் கொடுத்துக்கிட்டா பத்து மாசத்துக்கு இந்த பதினோராம் மாசமும் பன்னெண்டாம் மாசமும் என்ன கொடுக்குறாங்க பாருங்க, அக்கா கொடுக்க மாட்டானா, ஏன் தம்பி கொடுக்க மாட்டானா, என்னைய எல்லா நாளும் அழைய வைக்குது. பன்னெண்டு பத்து இருந்தா எனக்கு சிரமமே இல்லாம இருந்திருக்கும்ல.
நான் கேட்டேன், அந்த பத்து நாள் வந்திருக்கான்னு கேட்டேன். இங்கதான் திட்டுவாங்க எல்லாம் கும்பாபிஷேகம்னு எல்லாம் வந்திருக்குது. உன்னை பார்த்து சொல்லலாம்னு தான் நாங்க நினைச்சோம். நீ சாமியை பத்தி பேசுற, நடுவுல நடுவுல நல்லதெல்லாம் நிறைய சொல்ற, கொஞ்சம் சொல்லுட்டா என் மைங்களுக்கு மண்டையில உரைக்கிற மாதிரி. என் புருஷன் இருந்தா இந்த நிலைமை எல்லாம் எனக்கு வந்திருக்குமா? என் புருஷன் இல்லாத தொட்டு இந்த நாய்கிட்ட நான் அப்படி சீரழியணும்னு எனக்கு தேவை இருக்கான்னு. எனக்கு கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. நான் அந்த அம்மாட்ட சொன்னேன், அம்மா கவலைப்படாதம்மா, நல்ல மண்டையில உரைக்கிற மாதிரி அந்த பத்து நாய்க்கு நான் சொல்லிட்டு போறேன். இதுக்கப்புறம் அவங்க உங்களை கண்டிப்பா கவனிப்பாங்க, நீங்க வருத்தப்படாதீங்கம்மா. நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த தாய் பேசும்போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா, நமக்கு கேட்கறதுக்கு வேணும்னா வேடிக்கையா இருக்குங்க. ஆனா ஒரு தாயாய் இருந்து அவள் மனநிலையில நின்று அவளை பத்தி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும் அவ எவ்வளவு மனசு வேதனைப்பட்டு சொல்றா. அந்த அம்மா சொல்றா, நான் பத்து மணியும் செம்மையாதானமா வளர்த்தேன், ஒருத்தருக்கு ஒண்ணு ஒருத்தருக்கு ஒண்ணு நான் செய்யலையே, எல்லாத்துக்கும் பாகுபாடு இல்லாத ஒரே மாதிரி தானே நான் செஞ்சேன், நான் செம்மையா வளர்த்தேனே, இப்ப என்ன அவங்க செம்மையா பார்த்துக்க வேணாமா அப்படின்னாங்க. நியாயம் இல்லை. உடம்பு சரியில்லைனாலோ நல்லதோ கெட்டதோ எதா இருந்தாலும் அந்த தாய் எந்த வேறுபாடும் இல்லாத பத்து பிள்ளைங்க ஒழுங்காதான் வளர்த்தாங்க. எந்த வேறுபாடும் காட்டினதில்லை. ஏன்னா ஒருத்தர் ஒண்ணு கொடுத்து இன்னொருத்தருக்கு ஒண்ணு ஒரு தாய் கொடுப்பாளான்னா கொடுக்க மாட்டா, ஒரு மேலும் செய்வா. ஆனா அவளுக்கு ஒண்ணு செய்யணும்னா யோசிக்கிறோம். நமக்கு சின்ன வயசுல உடம்பு சரியில்லாம இருந்தப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா என் பிள்ளைய ஒழுங்கா பாப்பாங்களோ பார்க்க மாட்டாங்களோன்னு கடன் வாங்கியாவது ஒரு தனியார் ஆஸ்பத்திரி கூட்டு போய் நம்ம நோயில இருந்து நம்மளை காப்பாத்துனது யாரு? அந்த அப்பாவும் அம்மாவும் தானே. அவங்களுக்கு வயசான காலத்துல செய்ய வேண்டியது கடமை. நான் இதை எல்லாத்துக்குமே கடமைன்னு தான் நான் சொல்லுவேன். இதை வந்து நீங்க ஆப்ஷன்ல சொல்லவே கூடாது. வேணும்னா செய்ய, வேணும்னா செய்யாத, கடமை செஞ்சே ஆகணும், இதை செய்யணும் அப்படிங்கிற கடமை. எல்லா தெய்வங்கள் நமக்கு இருந்த போதும் விநாயகர் பெருமானை கொண்டு போய் முதல் கடவுளாக ஊரே பார்க்கிற மாதிரி தெருவுக்கு தெரு முக்குக்கு முக்குக்கு வச்சாங்கன்னா அது காரணம் என்ன? நிறைய காரணம் இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ற ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? தாய் தந்தையரை எவன் ஒருவன் தெய்வமாக மதித்து வணங்குகிறானோ அவனே இந்த உலகம் முதல் இடத்தில் வைத்து போற்றும். எல்லா காரியங்களிலும் அவன் போற்றப்படுவான். அதனால்தான் விநாயகர் வழிபாடு அனைத்து வழிபாடிலேயும் உயர்ந்த வழிபாடாக சொல்லப்பட்டது. நீங்க யோசிச்சு பாருங்க, தாய் தந்தையை அன்றாட நன்மை நீர் கொண்டு பூஜை செய்வார், அன்றாட தாய் தந்தையை வழிபடுவார். நான் உங்களை அன்றாட காலில் விழுந்து கும்பிடுங்கன்னு சொல்லுவேன், காலில் போட்டு மிதிக்காம பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான். வயசாகிற காலத்துல நம்ம இங்க என்ன செய்யணுமோ அதுதான் நாளைக்கு நம்மளுக்கு என்னவாகும்?
ரிட்டன் செவுத்துல பந்தை விட்டெறிஞ்சா இப்ப காலையில நம்ம எந்திரிக்கிறோம், அது சிருஷ்டி. தாய் ஒரு குழந்தையை எழுப்புறா, அது சிருஷ்டி. பகல் முழுக்க அந்த குழந்தையை காப்பாற்றுறா, அது ரட்சகம். ராத்திரியான அந்த குழந்தையை தூங்க வச்சுடுறா, அது சம்ஹாரம். அப்ப ராத்திரி தாய் குழந்தையை கொன்னுடுறாளா? இல்ல. சம்ஹாரம்னா கொல்றதே கிடையாது. சம்ஹாரம்னா ஒடுக்குதல். முருகன் சூரனை சம்ஹாரம் தான் பண்ணார், கொல்லல. சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன் பக்கத்துல வச்சுக்கிறார், இன்னைக்கு வச்சுக்கிறார். இன்னைக்கு முருகனை கும்பிட எல்லாரும் அவரையும் கும்பிடலாம். சேவலும் மயிலும் போற்றி திருக்கையை போற்றி போற்றியே வழிபாடு பண்றோம். அப்படி உயர்ந்த அந்த சம்ஹாரத்திற்காக விநாயகரை அனுப்பினார். விநாயகர் பெருமான் பூதகணங்கள் புடை சூழ வர்றார். ஒரே சண்டை உடையுது மண்டை. நீண்ட நேரம் யுத்தம் நடந்தது. ஆனா கஜமுகாசூரன் மேல விட்ட பானம் எல்லாம் பாறையில் விழுந்த மழை துளியாய் கூர்வழிந்து விட்டது. விநாயகர் பெருமான் சற்று திகைத்தார். வாய் ஒளி வந்தது. ஐயனே, இவன் எந்த ஆயுதத்தினாலும் சாகா வரம் பெற்றவன் சிவன் தந்த வரம். அதை பார்த்தாரு, ஓ நம்ம அப்பா கொடுத்ததுதான் இந்த வரமா, வேலவனுக்கு அவன் பெருமையை என்ன காட்டலாம்னு விளையாண்ட, இப்ப பாருங்க அப்படின்னு வரம் கொடுத்தவர் தான் இவனை அனுப்பி வச்சார். அப்போ யோசிக்கிறார், என் தகப்பனார் எந்த ஆயுதத்தினாலும் வரம் பெறக்கூடாதுன்னு வரம் கொடுத்தார். ஆயுதங்களுக்குத்தானே வரம் கொடுத்தார், என் ஆணை கொண்டுக்கு அவன் வரம் கொடுக்கவில்லையே அப்படின்னு தன் முகத்தில் அழகாக இருந்து இரண்டு தந்தத்தில் ஒன்றை ஒழித்தார். யானைக்கு தந்தம் அழகு, மயிலுக்கு தோகை அழகு, சேவலுக்கு கொண்டை அழகு, பெண்களுக்கு கூந்தல் அழகு. போய் மெய்ஞானம் பெற்று பணிந்து நிலை தமிழ்ந்து விநாயகர் பெருமான வணங்கி நின்றார். வேற சொன்னாங்க, சாமி சாமி இந்த பெருச்சாலியை வெளியே விட்டுட்டாதீங்க சாமி, மறுபடியும் வெளியே வர வாகன மோதக ஹஸ்த அப்படின்னு அந்த விநாயகரை நம்ம போட்டுறோம். அந்த எளிய வாகனமாக காப்பாற்றதான் எங்க அப்பா என்னையவே படைச்சு என்னை அங்க இங்க அனுப்பி இவங்களையெல்லாம் சம்ஹாரம் பண்ணன்னு சொன்னார். நானே எளியா மாற்றி வச்சிருக்கிறேன். இப்ப மறுபடியும் வந்து மூவாயிரத்தி இருபத்தி நாலு போடுறேங்கிற, அதெல்லாம் வேண்டாம். இனிமே என்னை வழிபடும் போது தலையில குட்டி கொண்டு மூன்று முறை தோப்பு கரணம் போட்டா போதும். அன்னையில இருந்து பிள்ளையாருக்கு தலையில குட்டிட்டு மூணு தரம் தோப்பு கரணம். தோப்பு கரணம் இல்லை, இந்த தோப்பு கரணம் ஒரு மிகப்பெரிய உடற்பயிற்சிக்கு சமம். பிள்ளையார் சன்னதி வந்தது இப்படி பார்ப்பாங்க, யாருமே இல்லைன்னா அப்புறம் இப்படி பார்ப்பாங்க. மண்டை மட்டும்தான் ஆடும், உடம்பு ஆடவே ஆடாது. உட்கார்ந்து எந்திரிச்சு தோப்பு கரணம் போடுறதெல்லாம் மறந்து போச்சு, எல்லாம் போடுறதே இல்லை.
தமிழ்ல ஏதோ பிள்ளையார் போய் தோப்பு ஒரு பிள்ளையார் புத்தி தருவாரு பாட்டி எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் இப்ப இல்லை நமக்கு. ஐநூறு ரூபான்னு போட்டு வச்சிருப்பான். ஒரு மண் சட்டி படத்தை போட்டு அழகா அஞ்சு ரூபாய்க்கு இந்த சொம்புல மோர் கூழ் எல்லாம் விற்பாங்க. அதை வாங்கி குடிக்க மாட்டான். ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஐநூறு ரூபாய்க்கு அதை வாங்கிட்டான். நீங்க எந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு போனாலும் காலையில பஃபேல பழைய சோறு வச்சிருப்பான். காலையில நீங்க நல்ல ஸ்டார் ஹோட்டலுக்கு போங்க, காலையில பஃபே, காலையில் சாப்பிட வேண்டிய உணவு போல் இருக்கிறது. நம்ம நம்ம தமிழ்ல சொன்னா தெரியாது, நம்ம கிழவி சொன்னா நமக்கு தெரியாது, நம்ம தாத்தா சொன்னா நமக்கு புரியாது. அதுவே வேற யாராவது வந்து நமக்கு சொன்னா ஆஹ் இதெல்லாம் செய்யலாம் போல இருக்குதே அப்படின்னு நமக்கு தோணும். நிறைய பேர் சொல்றாங்க, பல வெளிநாடுகள்ல குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சிக்கு நல்ல ஞாபக சக்திக்கு இந்த தோப்பு கரணத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு. நமக்கு அன்னைக்கு பெரியவங்க என்ன சொன்னாங்க, டே தம்பி நல்லா படிக்கணும்டா, பரீட்சை எல்லாம் வருதுடா, நேரா போ, நம்ம அரச மரத்தை அந்த பிள்ளையார் இருப்ப, அவருக்கு நல்ல ஒரு பதினோரு தோப்பரணம் போடு, பதினோரு சுத்து சுத்து பிள்ளையார நினைச்சிட்டு போ, பரீட்சையில சூப்பரா பாஸ் பண்ணிடுவேன்னு தெரிஞ்சுங்களா? பிள்ளையார மாதிரி தப்பு தப்பான்னு சுத்த கூடாது, பிள்ளையார வலது பக்கமா தான் சுத்தணும், அப்படிதான் சுத்தணும், நீ இப்படி சுத்த கூடாது, தப்புடா அப்படின்னு. அவங்க நாங்க எல்லாம் கரெக்டா தான் சுத்தணும், அப்புறம் என்ன இப்படி சுத்திட்டு இருக்கிற? ஆமா, எங்க பாட்டி பதினோரு சுத்தி சுத்து சொல்லிச்சு, நான் மறந்துட்டு பதினாறு இத்தனை சுத்தி சுத்தினாதான் பிள்ளையார் நம்மளை கவனிப்பாருன்னு நம்ம நினைச்சுட்டேன். ஏன்னா நமக்கு தெரியாது, ஏதோ சொன்னாங்க பெரியவங்க, நாங்க போய் சுத்துறோம். ஏன் தோப்புக்கரணம் போடணும், ஏன் சுத்தணும், இதெல்லாம் மூளையோடு தொடர்புடைய. நம்ம மூளை இருக்கு பாருங்க, அது ரொம்ப இயல்பாக நல்லா சுறுசுறுப்பா இயக்கணும்னா அதுக்கு நல்ல ஆக்சிஜன் வேணும். பிள்ளையார் அரச மரத்தடியில இருக்காரு. நீங்க இந்த அரச மரத்தடியில இருக்கிற பிள்ளையார போய் ஒரு கால் மணி நேரம் அங்க சுத்துறீங்களோ நிக்கிறீங்களோ, நல்ல ஆக்சிஜன் என்ன பண்றீங்க, சுவாசிக்கிறீங்க, நமக்கே தெரியும். ரொம்ப சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிக்கும், ரொம்ப பிரமாதமா வேலை செய்யும், நல்ல ஞாபக சக்தி இருக்கும். அதோட மட்டும் இப்படி கொட்டுறோம் பார்த்தீங்களா தலையில, இப்படி கொட்டும் போது இந்த இடத்துல நினைவு அலைகளை தூண்டுகிற நரம்புகளில் முடிச்சு இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க நிறைய எழுதுறவங்களை கவனிச்சீங்கன்னா தெரியும், நிறைய எழுதிக்கிட்டே இருக்கிறவங்க எழுதிட்டே இருக்கும்போது ஏதாவது மறந்துச்சுன்னா இன்னும் ஞாபகமா வச்சுக்கணும்னு நினைச்சேன், இங்க ரெண்டு தட்டு தட்டுனா ஞாபகம் வந்துடும். அதுக்காக நாளையில இருந்து ஏதாவது ஞாபகம் வரலன்னு சுத்தியில இத்தியில எடுத்து வேகமா தட்டிக்கிறாங்க, இருக்கிறதெல்லாம் சேர்ந்து போயிடும். அது சும்மா இப்படி தட்டினோம்னா ஞாபகம், நினைவுகளை தூண்டுகிற நரம்புகளை முடிச்சு அதை இப்படி கொட்டுறோம். நம்ம நம்ம உடம்புலயே இந்த இடம் ரொம்ப நல்ல இடம். குழந்தைங்க வாந்தி எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பெரியவங்க போய் தலையை பிடிப்பாங்க. இன்னைக்கு யாருக்கா தலையை பிடிக்கிறதுன்னா எப்படின்னு தெரியுமா? இப்படி போய் மண்டையை பிடிச்சிட்டு உட்காந்து தலையை அப்படி பிடிக்க கூடாது. ரெண்டு நெத்தி பொட்டையும் இப்படி அழுத்தி பிடிச்சோம்னா இந்த வாந்தி வெளியே வராம அது தடுக்கும். கெட்டதா இருந்ததுன்னா அதை வெளியே தள்ளிடும். அவ்வளவு சக்தி இந்த இடத்துல இருக்கு. இதை அழுத்தி பிடிச்சா இந்த தலைவலியெல்லாம் வந்ததுன்னா சில பேர் ஒரு டப்பா தைலத்தை மண்டை முழுக்க தடவுவாங்க. இந்த ரெண்டே ரெண்டு நெத்தி பொட்டுல தடவணும். நம்ம கிராமத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தலைவலி இருந்துச்சுன்னா பாட்டி என்ன தெரியுமா பண்ணும், வெத்தலை பை வச்சிருக்கோம். அந்த வெத்தலை பையில கொஞ்சோண்டு வெத்தலையை பிச்சு ரெண்டு ஓரத்துல இப்படி ஒட்டி விட்டுரும்.
இப்பெல்லாம் யாரையாவது இப்படி ஒட்டிட்டு போச்சு சொல்லுங்க பாப்போம். கிராமத்துல இப்படி ஒட்டிட்டு, ஏன்னா தலையில கெட்ட நீர் இருந்தா அந்த நீர் எல்லாம் இந்த சக் பண்ணி இழுத்துருமாமா. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த இடம் எவ்வளவோ முக்கியம். அதனாலதான் கவர்மெண்ட் சொல்லுது என்ன பண்ணணும், ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க. நாங்க என்ன பண்றோம், ஹெல்மெட்டை வாங்கி கண்ணாடிக்கு பத்திரமா போட்டு விட்டுட்டு கண்ணாடி உடைஞ்சா திரும்ப கிடைக்காது அப்படின்னு கண்ணாடிக்கு போட்டு விட்டுட்டு பத்திரமா ஓட்டிட்டு இருக்கிறோம். இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி கொட்டுறோம், இப்படி கொட்டிட்டு இந்த காதை பிடிச்சு இப்படி இழுக்கிறோம் பாருங்க, இந்த செவியை இழுத்தால் அகங்காரம் குறையும். மனிதனுக்கும் யானைக்கும் இந்த செவியில பயம் உண்டு. இந்த செவி இருக்கு பாருங்களேன், யானைக்கு எல்லாமே காதுதான். யானை எவ்வளவு பெருசு இருக்கு, அந்த யானை யாருக்கு பயப்படும்? பாகனுக்கு பயப்படும். பாகனையே பல நேரம் தூக்கி போட்டு கொண்டாடுது யானை. ஏன் பாகனுக்கு பயப்படாம கொண்டாடுதுன்னா, பாகன் கையில ஒரு பூ வச்சிருப்பாரு. நீங்க யானைன்னா அடுத்தத பாத்தீங்கன்னா கவனிச்சு பாருங்க, அதுக்கு பேர் அங்குசம்னு பேர். அந்த அங்குசம் இருந்தாதான் யானை பயப்படும். நீங்க என்ன பெரிய யானையா இருந்தா கூட அந்த அங்குசத்தை முடிஞ்சு பின்னாடி அவங்க இந்த அம்மா கேபிள் டிவி கனெக்ஷன் கம்பெனியை விட பெருசா இருக்கு, எந்த கனெக்ஷன் எங்க போகுதுன்னே தெரியல, அவ்வளவு மாட்டி இருக்கு காதுல. காது ஒரு இடத்துலதான் குத்தணும், ஒரு வாரம் தான் குத்தணும். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் கண்டிப்பா காது குத்தணும். ஏன் காது குத்தணும் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், காது குத்தப்படாத உடல் எரிப்பதற்கு தகுதியற்ற பிணம். இந்த பிணத்தை எரிக்கக்கூடாது. நமக்கு ஒரு பெரிய சாஸ்திரமே இருக்குது. பிணம் வந்ததுன்னா வெட்டிய முதல்ல காதை காப்பார். அதுல அந்த காது குத்த இப்பெல்லாம் வந்து காதே இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ காசு கொடுத்தீங்கன்னா வேலையை முடிச்சிடுறாங்க தான் இருக்கு. இப்ப காது இருந்தா இல்லாட்டி என்ன, அதை பத்தி கவலை இல்லை. அந்த காலத்துல எரிக்க மாட்டாங்க, பாவம் வரும்னாங்க. ஏன்னா இந்த உடல் ஓங்கார வடிவத்துக்குள்ள வரணுமா. அப்ப இந்த செடி எவ்வளவு முக்கியம் பாருங்க. அதனால்தான் நமக்கு எல்லாம் முதல் விழா என்ன கொண்டாடுறாங்க, காதணி விழா. ஊரே குட்டி என் பிள்ளைக்கு காது குத்துறோம், என் பிள்ளை காது குத்துறோம், என் பிள்ளை காது குத்துறோம், நல்லா காது குத்துறாங்க. சில பேர் ரொம்ப ஏதாவது ஏடா கூடமா பேசினா அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, தம்பி நிறுத்திக்கோ, எனக்கு சின்ன பிள்ளையில எங்க வீட்டுல மொட்டை அடிச்சு காது குத்திட்டாங்க, திரும்பலாம் நீ குத்தாத அப்படி. அப்ப என்ன அர்த்தம், ஏற்கனவே எனக்கு பிரணவ மந்திரத்தின் தத்துவத்தை நான் புரிந்து கொண்டவன், இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாதேன்னு அர்த்தம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த காது எவ்வளவு நல்லது. இந்த காதை இப்படி இழுத்தா சேட்டை குறையும் தெரியுமா? அந்த காலத்துல பிள்ளைங்க எல்லாம் சரியா படிக்கலைன்னா வாத்தியார் என்ன தண்டனை கொடுப்பார்?
காதை பிடிச்சு திருவுவார். இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எல்லாம் சத்தியமா தெரியாது. டீச்சர்லாம் இன்னைக்கு தொடவே முடியாது. அவன் செக்ஷன் தள்ளி ஸ்கூலுக்கே வர்றான். எங்களை ஏதாவது பண்ணி இந்த செக்ஷன்ல பிடிச்சி உங்களை உள்ள தள்ளிடுவேன். உயிரை பணையம் வச்சு பண்ற வேலைன்னு நாட்டுல சில வேலை இருக்குங்க. அதுல ஒண்ணு இன்னைக்கு ஆசிரியர் தொழிலா மாறி போச்சு. ஏன் இப்படி சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க. அவன் அவன் டீச்சரை குத்தி ட்ரையல் பாக்குறான். கத்தியில குத்துனா எப்படி இருக்கும்னு எங்க டீச்சர் குத்தி பார்த்தேங்கிறான். நீ யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு. அதனால ஆசிரியர்கள்னா அந்த காலத்துல வேற, இந்த காலம் வேற. அப்பெல்லாம் கொண்டு வாத்தியார் விடும் போதே சொல்லிதான் அப்பா அம்மா கொண்டு வாத்தியார்ட்ட விட்டுட்டே வருவாங்க. சார் குருட்டு பயலுக்கு என்னால சோறு போட முடியாது சார், தோலை உரிச்சு நீ உப்பு கண்ண போட்டாலும் நான் ஒண்ணும் கேட்க மாட்டேன். பிள்ளையார் அப்படிதான் ஆசிரியருக்கு அடங்கி நடக்கலாம். முந்திலாம் ஆசிரியர் அங்க பார்த்தா பசங்க இங்க இப்படி போகும். இப்ப வாத்தியார் இப்படி கிராஸ் பண்ணி போறாரு, ஹாய் நாங்கதான் உட்கார்ந்து போய் தெரியுங்களா, அப்படி போக வேண்டியதானே சார், ஏன் இப்படி போறீங்கிறோம். வாத்தியார் சரிப்பா நாளையில இருந்து நான் அந்த பக்கமே போறேன், ஒன்னும் சொல்ல முடியாது, அதுக்கு வாயே பேச முடியாது. ஆசிரியர்கள் அந்த காலத்துல பிள்ளைங்களை அடிப்பாங்க. சேட்டை பண்ணா காதை பிடிச்சி திருடுவாங்க. ரொம்ப சேட்டை பண்ற பிள்ளைய நூறு தோப்பு கரணம் போடு, எழுபது தோப்பு கரணம் போடு, ஐம்பது தோப்பு கரணம் போடு தண்டனை கொடுப்பாங்க. ஏன்னா இந்த காதை இழுக்க இழுக்க சேட்டை குறையும், அகங்காரம் என்பது குறையும். நம்ம காதை நம்மளே இழுத்துக்கிட்டோம்னா அன்றாடம் ஏற்படுகிற அகங்காரம் அன்றாடம் குறையும். நமக்கு என்ன அகங்காரம் என்ன, என்னமோ அம்மா சொல்றாங்க, மிளகா காரம் மாதிரி அது ஏதோ ஒரு காரம் போல இருக்குது அகங்காரம். அகங்காரம் ஒண்ணு இல்லை, நான் இந்த உள்ள ஒண்ணு எழுப்பாருங்க அன்றாட. நான் இல்லைன்னா இந்த குடும்பம் இல்லை, நான் இல்லைன்னா இந்த ஊர் இல்லை.